அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று இருபத்தி நான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கார்த்திகை மாதம் எட்டாம் தேதி திங்கட்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி பதினைந்து நிமிடம். சூரிய லக்னம் விருச்சிகம். ரோகிணி மிருகசீரிசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான பல மாற்றத்தை தரக்கூடிய வகையில் உங்களுக்கு கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. பணி நிமித்தமான பயணம் ஏற்படக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் அப் அற்புதமான பல மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையிலும் கிரக நிலைகள் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு கிடைச்சிருக்கு. உங்கள் துணையிடத்தில் தகவல் பரிமாற்ற பிரச்சனைகள் காணப்படலாம். நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வது சிறந்தது. இன்று நிதி நிலைமை சிறப்பாக இருக்காது. தேவையற்ற செலவுகள் காணப்படலாம். கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகும், பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமான பல மாற்றத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. கிரக நிலைகளில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். தொழில் நிமித்தமான பயணம் ஏற்படக்கூடிய வகையில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல பல பலன்கள் கிடைச்சிருக்கு. பணவரவு காணப்படலாம். ஊக்கத்தொகை வகையில் உங்களுக்கு பண வரவு காணக்கூடிய வகையில் இருக்குது. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. என்று முழுவதுமே நல்ல ஆரோக்கியத்தை நீங்கள் பராமரிப்பீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக இருக்குது. மிதுனம் ராசி நண்பர்களே, எதிர்காலத்தை பற்றிய எண்ணங்கள் உங்களுடைய மனதில் ஓடும். அனைவரிடத்திலுமே காணப்படும் முக்கியமான செயல்களை நீங்கள் செய்வதற்கு ஏற்ற ஒரு நாள். பணிகள் எளிதாக மேற்கொள்வீங்க. பணிகளை நல்ல முறையில் நீங்கள் கையாளுவீங்க. உங்கள் துணையிடத்தில் நட்பான முறையில் நீங்கள் நடந்து கொள்வீங்க. இதனால் உறவின் பிணைப்பு வலுப்படும். நிதி நிலைமை ஸ்திரமாக இருக்கு. திருப்தியான ஒரு நிலை காணப்படலாம். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. மகிழ்ச்சி நிலவக்கூடிய வகையில் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, எந்த ஒரு செயல்களுமே ஒன்றுக்கு இரண்டு தடவை யோசித்து செயல்பட வேண்டும்.
உங்களுடைய வார்த்தைகளில் கவனம் தேவை. மனதில் குழப்பம் வேண்டாம். பிரார்த்தனை மூலம் வெற்றி கிடைக்கக்கூடியதாகவும் பணியில் வெற்றி காண்பது உங்களுக்கு அரிது. உங்களுடைய பணிகளை குறித்த நேரத்தில் திட்டமிட்டு முடிப்பது அவசியம். மனக்குழப்பம் காரணமாக உறவின் நல்லிணக்கம் பாதிக்கப்படலாம். காரணமே இல்லாமல் உங்க துணையிடத்துல சூடான விவாதங்கள் செய்ய வாய்ப்பு இருக்கு. பண விரயம் காணப்படுகிறது. செலவுகளை கட்டுப்படுத்த முடியாத ஒரு நிலை ஏற்படலாம். கவனமாக நீங்க செலவு செய்ய வேண்டும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. பல்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, ஆன்மீக ஈடுபாடு ஆறுதல் அளிக்கக்கூடிய வகையில் புத்திசாலித்தனமாக யோசித்து சிறந்த ஒரு பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கு. உங்களுடைய பணியில வளர்ச்சிக்கான உகந்த நாள் அல்ல. குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க உங்க திறமைகளை நீங்க குறிக்கக்கூடிய வகையில சில தடைகள் காணப்படலாம். அது மட்டும் இல்லாமல் இன்று உங்களுக்கு உங்க துணையிடத்துல மிகுந்த உணர்ச்சி வசப்படுவீங்க. நிதி நிலைமை சிறப்பாக இருக்காது. ஆன்மீக நோக்கத்திற்காக பணத்தை செலவு செய்வீங்க. அதிக நீரை பருகி உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க வேண்டும். இதனால் வயிறு உப்பசம் உங்களுக்கு சீராகும். ஆரோக்கியத்துல கவனம் தேவை. கன்னிராசி நண்பர்களே, நம்பிக்கையுடன் மன உறுதியுடன் இன்று நீங்கள் இருக்க வேண்டியது நல்லது. தைரியம் இல்லாமல் பிரச்சனைகள் உருவாகும். எதிர்மறை எண்ணங்களை நீங்க தவிர்க்க வேணும். பணிகளை மேற்கொள்ளும் பொழுது தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கவனமுடன் நீங்க பணியாற்ற வேண்டும். உங்களுடைய மனதுல குழப்பம் காணப்படலாம். இது கோபமாக வெளிப்படும். அது மட்டும் இல்லாமல் இதனை உங்க துணையிடத்துல நீங்க வெளிப்படுத்துவீங்க. வார்த்தைகள்ல நீங்க வெளிப்படுத்துவீங்க. உறவின் மகிழ்ச்சி பாதிக்கப்படும். தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். இதனால உங்களுக்கு பணி சுமை அதிகரிக்கக்கூடிய வகையில சொல்லப்பட்டிருக்கு. பதட்டம் காரணமாக கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, இன்று சிறப்பான ஒரு நாளாக இருக்கு. கடினமான பணிகளை கூட நீங்க எளிதாக செய்து முடிப்பீங்க. சகஜமான அணுகுமுறை மூலம் நீங்கள் எளிதாக உங்களுடைய இலக்கை அடையலாம். பணியில் சிறந்த வெற்றி பெறுவீங்க. உங்கள் மேலதிகாரிகளின் பாராட்ட பெறுவீங்க. எந்த விஷயத்தையுமே புது முறையில் நீங்க மேற்கொள்வீங்க. உங்க துணையிடத்துல மகிழ்ச்சியான அணுகுமுறை மேற்கொள்வீங்க. இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படும். கணிசமான பண வரவின் காரணமாக இன்று மறக்க முடியாத ஒரு நாளாக இருக்கு. பங்கு வர்த்தகத்துல சேமிப்பதன் மூலம் பணம் சம்பாதிக்கலாம். உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக இன்று நீங்கள் சிறந்த முறையில் ஆரோக்கியத்தை பராமரிப்பீங்க. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு.
யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு சிறப்பு. விருச்சகம் ராசி நண்பர்களே, அறிவுபூர்வமாக செயலாற்றுவதன் மூலம் இன்று எழும் பிரச்சனைகளை உங்களால் கையாள இயலும். இன்றைய நாள் சாதகமாக்கிக் கொள்வது உங்களுடைய கையில் இருக்கு. சிறப்பாக பணியாற்றுவதற்கு இன்றைய நாள் அனுகூலமாக இருக்காது. பணிகள் அதிகமாக இருக்கும் என்பதால முறையாக திட்டமிடுவது அவசியம். இன்று சிறிய விஷயத்தை கூட நீங்க பெரிய அளவுல காண்பிப்பீங்க. இதனை உங்க துணையிடத்துல வெளிப்படுத்துவீங்க. மகிழ்ச்சியான போக்கு சிறந்தது. பண பற்றாக்குறை காணப்படலாம். பொறுப்புகள் அதிகமாக காணப்படுவதால உங்களுடைய கையில பணம் குறைவாக இருக்கு. ஒவ்வாமை காரணமாக சளி, இருமல் போன்ற தொல்லைகள் ஏற்படும். குளிர்ச்சியான உணவு வகைகளை தவிர்ப்பது நல்லது. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, இன்று சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. சில சூழ்நிலைகள் உங்களுக்கு வருத்தத்தை உருவாக்கும். மகிழ்ச்சியாக இருக்க முயற்சி செய்யுங்கள். பிரார்த்தனை மற்றும் வழிபாடு உங்களுக்கு ஆறுதல் அளிக்கும். பணியிடத்துல தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால உங்களுடைய பணிகளை நீங்க கவனமாக ஆற்ற வேண்டும். உங்க மகிழ்ச்சியாக இருப்பதற்கு ஏற்ற நாள் அல்ல. எனவே எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்க எளிதாக எடுத்துக்கொள்ள வேண்டும். செலவுகள் அதிகமாக காணப்படலாம். உங்களுடைய செலவுகளை நீங்க சமாளிப்பதை கடினமாக உணர்வீங்க. உங்களுடைய தேவைகளுக்கு கடன் வாங்க கூட நேரிடலாம். சளி சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்று பொதுவாக மகிழ்ச்சியாக காணப்படுவீங்க. இன்றைய நாளை புதிய தொடர்புகளை ஏற்படுத்தி கொள்ள நீங்க பயன்படுத்தலாம். பொது நிகழ்ச்சிகள் மற்றும் விருந்துகளில் கலந்து கொள்வது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். பணியிடத்துல உங்களுடைய திறமை மதிக்கப்படும். உங்களுடைய பணிகளை நீங்க விரும்பி செய்வீங்க. இது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கு. உங்க துணை இடத்துல மனம் திறந்து நீங்க பேசுவீங்க. இதனால இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படலாம். நிதி நிலைமை உங்களுக்கு சிறந்த முறையில பராமரிக்கக்கூடிய வகையில சொல்லப்பட்டிருக்கு. பங்கு வர்த்தகத்துல லாபமும் பயனும் அடைவீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பாக இருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று கடின முயற்சி மூலம் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கு. பணி நிமித்தமான ஒரு பயணம் ஏற்படக்கூடிய வகையில இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே மிக பெரிய தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பணி நிமித்தமான ஒரு பயணம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல ஒரு நாளாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவும் சிறப்பானதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அற்புதமான பல மாற்றங்கள் தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. தொழில் நிமித்தமான ஒரு பயணம் ஏற்படக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. இந்த பயணம் உங்களுக்கு நல்ல பல கருத்துக்களை தரும் அப்படின்னே சொல்லலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு மனநிலையில நீங்க காணப்படுவீங்க. உங்களிடம் இருக்கக்கூடிய பணம் உங்களுக்கு திருப்தியாக இருக்கக்கூடியதாகும்.
கிடைக்கும் பணத்தை நீங்கள் சிறந்த முறையில் பயன்படுத்துவீங்க. யோ தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.